சாமி இடையில வந்து 3000. சாமி இடையில வந்து 20.
போட்டு விட்றேன், சில்லறை எடுத்துங்க. அது வச்சுரு, யூடியூப் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
போட்டுவிடவா?
அவனும் போட்டு விட்ரு. அதான் சில்லறை எடுத்துக்கணும்.
நெல் பை மாத்திரம் மருந்து மாத்திரம் இல்லையா? அவன்கிட்ட அந்த வீடு
நெல் இருக்கா? அது அவன்கிட்ட கிடக்கும், கூட சொல்லுவோம்.
6 லிட்டர் இருக்குமா?
பீச்சு நல்லா கிடக்கும்.
இல்லை, மொதல்
மொதல் வந்து பவுசாக்கு லேம்டாவும் கொடுக்க சொல்லுவோம்.
ஆண்டர்கள்
அதான் ஆண்டர்கள் பவுசாக்கு.
ரேட் வேறு எதுவும் சேர்ப்போமா?
அதான் பவுசா சேர்க்கம்ல.
சார்.
மானூர் Ayyanar Agro Service மல்லிகைப்பூ நம்ம சொன்ன காம்பினேஷன் அடித்து ஒரு 5-6 விவசாயிகள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மொட்டுப்புழுவே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காம்பினேஷன் நம்ம அந்த வீடியோவில் போட்டிருந்தோம்ல, அந்த வீடியோ தான். ரெண்டாவது வந்து மிளகாய் சுருட்டை. நிறையா விவசாயிகள் வந்து சொல்கிறது என்னென்னா மிளகாய் சுருட்டைங்காங்க. மிளகாய் சுருட்டை கண்டிப்பாக வரதான் செய்யும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சுருட்டை வராமல் மிளகாய் வராது. ஒரு பாத்திக்கு 20 கன்று நட்டோம்னா 10 கன்று சுருட்டையாக தான் இருக்கும். அதை மீறி தான் வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். சுருட்டை அப்படின்னா மொவாண்டோ, அது கூட ரீஜெண்டு, இது ரெண்டு மட்டும் சேர்த்து அடிங்க. இல்லை அப்படின்னா பயோ, நம்ம சொன்ன மாதிரி ரெட்டோட்டு, சூப்பர் ப்ளஸ்ஸு, சூப்பர் மைட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயோ கூட பிக்காசு பொடி, இல்லைன்னா அசட்டாப்பு, இல்லை இமிடா, இந்த மாதிரி சேர்த்து வச்சு கொடுங்க. சில விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 4 மருந்து சுருட்டைக்கே அடிக்காங்க. இப்படி 4 மருந்து சுருட்டைக்கே அடிக்கிறது வந்து அது வந்து ரொம்ப ஒரு ரப்பான ஒரு செயல். நம்ம முதல்ல அப்படி சுருட்டைக்கு அடித்தோம் அப்படின்னா ரெண்டாவது கொடுக்கும்போது அதே மாதிரி ஹெவி டோஸ் கேட்கும். அது வந்து நமக்கு நல்லா இருக்காது. செம்பென் வெக்கரிப்பு அதிகமாக இருக்கிறனால சில விவசாயிகள் வந்து அழுக்கா இருக்கு, அழுக்கா இருக்கு. சில விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கு அப்படின்னா நம்ம.